பெரியப்பா ஃபோன் பண்ணி ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாரு.
ஆ, தெரியலையே.
சரி வா, அவர்கிட்ட கேட்போம்.
ம்.
அண்ணா, அன்னைக்கு ஒன்னும் ஆகாது, கவலைப்படாதீங்கண்ணா.
சத்யாக்கு கூடிய சீக்கிரம் சரியாயிரும்ல? ம்.
அசோக் வாடா.
ஆ சொல்லுங்க பெரியப்பா, என்ன பேசணும்னு சொன்னீங்க?
அது அசோக், எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தான் தயக்கமா இருக்கு.
என்கிட்ட சொல்றதுக்கு என்ன பெரியப்பா, எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க.
அது
சொல்லுங்க பெரியப்பா.
புரோகிதர் உங்க ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு நாள் குறிச்சிட்டு போயிருந்தார்ல, அந்த நாள் இன்னைக்கு தானே?
ஆமா பெரியப்பா.
ஓ, அதான் அத பத்தி தான் பேசணும்.
சொல்லுங்க பெரியப்பா, என்ன விஷயம்?
சத்யா படுத்த படுக்கையா இருக்கல்ல, இந்த மாதிரி நேரத்துல இதெல்லாம்.
பெரியப்பா, இவங்க முதலிரவுங்கிறது உங்க ஆசீர்வாதத்தோட எப்பவும் நடந்திருக்க வேண்டியது. அதை எதுக்கு இன்னும் தள்ளி வச்சுக்கிட்டு?
தேவா, ஏன் தள்ளி வைக்கணும்னு பெரியப்பா காரணத்தையும் சொல்லிட்டாரு.
ஆ?
உன் அண்ணிய நினைச்சு வீடே இவ்ளோ சங்கடத்துல இருக்குடா. இந்த நேரத்துல போய் இதெல்லாம் தேவையா?
ஒரு நிமிஷம்ப்பா, நான் ஃபர்ஸ்ட் நைட்டை பத்தி யோசிக்கவே இல்லையே. இப்ப எதுக்காக இந்த டாபிக்கை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
அப்படியா?
அ, அ, அசோக், உன் ரூமை டெக்கரேட் பண்ண ஆளுங்க வந்திருக்காங்களே, அது தெரியாதா உனக்கு?
ஓ, அவங்க வந்துட்டாங்களா?
ஆ.
ஆக்சுவலி அவங்கள நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி புக் பண்ணியிருந்தேன். அன்னைக்கு இப்படி ஆனதும் நான் கேன்சல் பண்ணிட்டேன்.
ஓ.
ஆனா அதை வேலைக்காரங்க கிட்ட சொல்லாம விட்டுட்டாங்க போல இருக்கு. சரி பெரியப்பா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை கேன்சல் பண்ணிக்கலாம்.
ஓ.